சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சித்தர்களை பற்றி. சித்தர்களை தெய்வமா வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பல பெரிய கோவில்ல சித்தர்களோட ஜீவ சமாதியும் இருக்கு, தனியாவும் ஜீவ சமாதிகள் இருக்கு. இங்க எல்லாம் போய் நிறைய பேர் வழிபட்டுட்டு வராங்க. சித்தர்கள் தரிசனம் வேணும்னு திருவண்ணாமலை, சதுரகிரி மலைகள்னும் அலைஞ்சி திரியிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சித்தர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருந்தாலும் பல கேள்வியும் சந்தேகமும் நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு சித்தர்கள் பத்தியும் வீடியோவா போட போறேன். தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. சித்தர்களோட எண்ணிக்கை 18, 108ன்னு சொன்னாலும் இன்னும் சரியா சொல்லப்படல. மனசோட வழியில நடக்கிறவங்கள மனிதர்கள்னும், சித்தத்தோட வழியில நடக்கிறவங்கள சித்தர்கள்னு சொல்றோம். திருமூலர் 3000 வருஷங்கள் தவம் செஞ்சதாகவும் அந்த தவத்துல பெற்ற சக்தியால வருஷத்துக்கு ஒரு பாடல்னு 3000 பாடல் எழுதுனதாகவும் அவரோட திருமந்திரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல அவரோட ஆயுள் காலம் உள்ளிட்ட பல தகவல்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது மாதிரி பல சித்தர்கள் எழுதின பாடல்களும் இருக்கு. அவங்க எழுதின பாடல்கள் எல்லாம் உண்மைனா சித்தர்கள் இருக்கிறதும் உண்மையா தானே இருக்க முடியும். சித்தர்களால மட்டும் நினைச்ச இடத்துக்கு நினைச்ச உருவத்துல எப்படி போக முடியுதுங்கிறத பத்தி பார்க்கலாம். நம்மளோட உடலை 2 வகையா பிரிக்கலாம். ஒண்ணு நாம வெளியில பாக்குறது, இதுக்கு ஸ்தூல சரீரம்னு பேரு. இன்னொன்னு சூட்சம சரீரம். ஸ்தூல சரீரம் சமாதிக்கு போனதுக்கு அப்புறமா சூட்சம சரீரத்தை வச்சு நினைச்ச இடத்துக்கு நினைச்ச உருவத்துல செல்ற ஆற்றலை பெற்றவங்க தான் சித்தர்கள். சூட்சம சரீரமா அவங்க இன்னும் திருவண்ணாமலையில உலாவிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. சித்தர்கள் இப்பவும் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நிறைய உதாரண கதைகள் சொல்லலாம். கிருபானந்த வள்ளலார் சுவாமிகள் வள்ளிமலைக்கு படி அமைக்கிறதுக்காக திருப்பணியை செஞ்சப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் பாறையை கடப்பாறையால தள்ளினப்போ அதுக்கு கீழே உள்ளே இருந்து சாம்பிராணி புகை மாதிரி வெளியே வந்து அந்த இடமே புகை மண்டலமா மாறிடுச்சு. புகை வந்த இடத்துல நீண்ட தாடியோட ஒருத்தர் தவம் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த இடத்துல விழுந்து வணங்கிட்டு அந்த பாறையை அப்படியே வச்சு மூடிட்டாங்க. அதுக்கப்புறமா வேறு பாதையில படி அமைக்கிற பணியை தொடர்ந்து செஞ்சாங்க. சித்தர்கள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தியாகரம், தாரணை, தியானம், சமாதின்னு 8 வகையான யோகாங்கம் மூலமா 8 பெரும் சித்திகளை பெற்றவங்க. 8 வகையான யோகாங்கம்னா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். இயமம்ன்றது கொல்லாமை, வாய்மை, கல்லாமை, பிறர் பொருளை விரும்பாமை, புலனடக்கம். ரெண்டாவதா நியமம்னா நல்லதை செஞ்சு ஒழுக்க நெறியோடு நிக்கிறது. மூன்றாவதா ஆசனம், உடலை பல கோணத்துல நிறுத்தி பயிற்சி செய்யறது. நான்காவதா பிராணாயாமம்னா சுவாசத்தை கட்டுப்படுத்துறது, அதாவது பிராணவாயுவை சீர்படுத்துதல், வாயுவை உள்ள செலுத்துறது, வெளியே செலுத்துறது. ஐந்தாவதா பிரத்யாகாரம், புலன்கள் வாயிலா புறத்தை செல்ற மனதை உள்ள நிறுத்தி பழகிறது. ஆறாவதா தாரணை, பிரத்யாகார பயிற்சியால உள்ளுக்கு இழுத்த மனத்தை நிலை பெற செய்யறது. ஏழாவதா தியானம், மனசை ஒரு நிலைப்படுத்தி ஒரே சிந்தனையில ஆள்றது.
எட்டாவதா சமாதி, மனசை கடவுள்கிட்ட நிலைக்க செய்யறது. 8 பெருஞ்சித்திகளோட விளக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அனிமா, அணுவ மாதிரி சின்ன தேகத்தை அடையிறது. ரெண்டாவது மகிமா, மலையை போல பெருசாகிறது. மூன்றாவது லஹிமா, காற்று மாதிரி லேசா இருக்கிறது. நான்காவது கரிமா, மழையாலையும் வாயுவாலையும் அசைக்க முடியாம கனமா பாரமா இருக்கிறது. ஐந்தாவதா பிராப்தி, எல்லா பொருளையும் தன்வயப்படுத்துறது, மனசால நினைச்ச எல்லாத்தையுமே அடையிறது. ஆறாவதா பிராகாமியம், தன்னோட உடலை விட்டு மத்தவங்க உடலை புகுந்து, அதாவது கூடு விட்டு கூடு பாயிறது. ஏழாவது ஈசத்துவம், நான்முகன் மாதிரி தேவர்கள் கிட்டக்கையும் தன்னோட ஆணையை செலுத்துறது. எட்டாவதா வசித்துவம், அனைத்தையுமே வசப்படுத்துறது. இந்த 8 பெருஞ்சித்திகளையும் 8 வகையான யோகாங்க பயிற்சியால தான் சித்தர்கள் பெற்றாங்க. சித்தர்கள்னாலே 18 பேரோட பேர் தான் முதன்மையானதா சொல்லப்படுது. சில பேர் சித்தர்கள் 108ன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே கணக்குல அடங்காம எத்தனையோ சித்தர்கள் நிறைய இடங்கள்ல இருக்காங்க. எந்த சித்தரா இருந்தாலும் அவரை மனசார வழிபட்டா அவரோட சக்தியையும் அருளையும் நம்மளால உணர முடியும், அவரோட தரிசனத்தையும் பெற முடியும். சித்தர்கள் ஒவ்வொருவரை பத்தியும் தனித்தனியா அடுத்து வர வீடியோல பார்க்கலாம். இன்னும் சிவபெருமானை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.